annamalaiங்கிற ஃபேக்டரை பார்த்து திமுக கொஞ்சம் வந்து அச்சப்படுறாங்களா?
சும்மா ஆட்டுக்குட்டி அப்படின்லாம் கிண்டல் பண்ணி தவிர்த்து விட முடியாது. annamalai உண்மையிலேயே ஒரு பவர் சென்டர் தான். annamalai நல்லா பேசுகிறாரு,
Taste Daily. Taste the Daily.
எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி பேசுகிறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. யங்ஸ்டர்ஸ் annamalaiயால் ஈர்க்கப்படுகிறார்கள்ன்றது கல யதார்த்தம், அது உண்மை. ஆர்கே நகரில் திமுக மாதிரி ஒரு மாபெரும் கட்சி டெபாசிட்டே வாங்கலை. trb raja இறங்கி திமுகவுக்கு வேலை செய்கிறார். தனிப்பட்ட முறையில் அந்த கேண்டிடேட் பேசுகிறாரா அப்படின்னா கேண்டிடேட்டுக்கு அந்த அளவுக்கு பேச தெரியல. கேண்டிடேட் வந்து ஏடிஎம்கேலேருந்து வந்தவர், சமீபத்தில் தான் வந்து சேர்ந்தார், அவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்கன்ற அதிருப்தி கட்சிக்குள்ளே இருக்குது. இப்போ உரிமை தொகை அப்படின்னு நீங்கள் அழகாக பேர் வச்சுட்டு அதை வந்து நாங்கள் கொடுக்குறதுல நீங்கள் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிக்கிறீங்களா, பவுட்ரு போட்டுக்கிறீங்களான்னு இவங்க கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க அப்படின்ற கோவம் பெண்கள் மத்தியில் கிரவுண்டில் போய் நம்ம கேட்கும்போது எதுக்கு இந்த காசை இவங்க கொடுக்கணும், கொடுத்துட்டு எங்களை ஏன் அப்படி அவமானப்படுத்தணும் அப்படின்றது இருக்குது. சமீப காலமாக எடப்பாடியோட பிரச்சாரத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனல் பறக்குது, அது ஜனங்க மத்தியில் ரெசனேட் ஆகுது.
28 வருஷத்துக்கு அப்புறம் முத முத வந்து திமுக நேரடியாக வந்து கோவையில் களமிறங்குறாங்க. annamalaiயை வந்து தோற்கடித்து அரசியலில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணுங்கிறது தான் அதனுடைய நோக்கமா?
அதுதான் வெளிப்படையாக பார்க்கும்போது அதுதான் நோக்கம்.
annamalai ஜெயிப்பாரா மாட்டாரா? ABP நாடு நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஹீட் வேவ் வரப்போகுது அப்படின்னு மக்களுக்கெல்லாம் வந்து வானிலை எச்சரிக்கை கொடுக்கும்போது ஒருவேளை இந்த ஹீட் வேவ் தேர்தல் களத்திலிருந்து வந்திருக்குமோ அப்படிங்கிற அளவிற்கு உஷ்ணம் கூடி போயிருக்கிறது. அதுலேயும் ஒரு சில ஏரியாக்களில் தேர்தல் களம் ரொம்பவே அதகலப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய 10 MP தொகுதிகளில் யார் அதிகமான தொகுதிகளை கைப்பற்றப் போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி ஒரு $1 மில்லியன் கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா கொங்கு அப்படின்னாலே ட்ரெடிஷ்னலி இது வந்து அதிமுகவுடைய கோட்டை அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருக்கவே செய்கிறது. அதே நேரம் இந்த முறை வந்து annamalai முழு பலத்தோடு கொங்கு மண்டலத்தில் இறங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 38 தொகுதிகளை ஒரு ஸ்வீப் அடித்து ஒரு மாபெரும் வெற்றி பெற்ற திமுகவிற்கு இது ஒரு ப்ரெஷரை கொடுத்துருக்கா? இது அவங்களுக்கு ஒரு கிரவுண்டில் ஒரு மான பிரச்சனையா? கொங்கு மண்டலத்துக்குள்ளே உங்களால் வரவே முடியலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் திமுகவை நோக்கி இருக்கும் பொழுது இந்த முறை அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. அதே நேரம் annamalai தன்னை ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். ஸோ கொங்கு மண்டலத்தை எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் களம் எப்படி இருக்கிறது, கொங்கு மண்டலத்தில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம கிட்ட விவரித்து பேசுவதற்காக பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் திரு Parthiban குமரவேல் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
ஸ்ட்ரைட்டாகவே விஷயத்துக்கு வந்துடுறேன். annamalai ஜெயிப்பாரா மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நம்ம கோவையிலேருந்தே நம்மளுடைய டிஸ்கஷனை ஆரம்பிக்கலாம். kovai ஆக்சுவலாக எப்படி இருக்குது களம்?
kovai வந்து annamalai சொன்னார்ல 2 டிகிரி ஏற்றி வச்சுருக்காங்கன்னு, அது மாதிரி அனல் பறக்கிறது. ஏன்னா எல்லாருமே ஹெவி வெயிட்ஸு. நீங்கள் வந்து annamalai பிஜேபியுடைய மாநில தலைவர் அங்கே நிற்கிறார். ஏடிஎம்கே நீங்கள் ஐடி விங்லேருந்து சிங்கை ராமச்சந்திரன், அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட், சிங்கை ராமச்சந்திரன் நிற்கிறார். dmk பவர்ஃபுல்லான கட்சி, கணபதி ராஜ்குமார் ஒரு பவர்ஃபுல்லான கேண்டிடேட்டாக இல்லைன்னாலும் திமுக ஆளுங்கட்சி, அசுர பலத்தோடு மெஜாரிட்டியில் இருக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியுடைய வேட்பாளராக கணபதி ராஜ்குமார் இருக்கார். ஸோ அதனால் கோயம்புத்தூர் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. ஜெயிப்பாரா அப்படின்னு நீங்கள் டைரெக்டாக கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஜெயிப்பார் ஜெயிக்க மாட்டார் அப்படின்ற பதிலை இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து நாளுக்கு நாள் நிலவரம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இப்போது நேற்று இருந்த நிலவரம் இன்றைக்கி சிலது கூட இருக்குது, சிலது குறைஞ்சிருக்கு. இந்த ரெக்கார்டிங் ஆகும்போது இருக்கிற நிலவரம் டெலிகாஸ்ட் ஆகும்போது கூட மாறலாம். அதனால் இப்படி மாறிட்டே இருக்கும்போது இன்றைக்கி நம்ம பேசுகிற இந்த நிமிஷத்தில் இந்த 3 பேரில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கொங்கு பெல்ட்டில் இது வரைக்கும் ஒரு 2 முறை சமீபத்தில் போயிட்டு வந்தோம். மொத்த பெல்ட்டையும் ஒரு முறை நேரில் பார்த்துட்டு வந்துட்டோம். கிரவுண்டில் போய் செக் பண்ணதில் சிங்கை ராமச்சந்திரனுக்கு கூடுதலாக ஒரு எட்ஜ் இருக்குது. என்னென்னா இது வந்து போன முறை நடந்த தேர்தல்களை விட இது ரொம்ப வித்தியாசமான ஒரு தேர்தல். திமுக தனியாக அவங்க கூட்டணிகளோடு நிற்குது. அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சி அதிமுக தனியாக இருக்குது, பாஜக தனியாக இருக்குது. அதிமுகவுடைய பலம் கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல நீங்கள் வர்றது இந்த கோயம்புத்தூர் தொகுதி. ஸோ அப்போ அதிமுக அங்கே லோக்கலில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. திமுக ஒட்டு மொத்தமாக மாநிலத்திலே ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 வருஷமாக ஒரு வலுவான ஒரு ஆட்சி, அதனால் திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது. annamalai நல்லா பேசுகிறாரு, இந்த அரசுக்கு எதிரான விஷயங்களை மக்கள் மத்தியில் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கிறாரு, எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி பேசுகிறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. யங்ஸ்டர்ஸ் அண்ணாமலையால் ஈர்க்கப்படுகிறார்கள்ன்றது கல யதார்த்தம், அது உண்மை.
உண்மை.
உண்மை. யங்ஸ்டர்ஸ் வந்து எப்படி சீமானால் யங்ஸ்டர்ஸை ஈர்க்க முடியுதோ, நாம் தமிழருக்கு எப்படி ஒரு யங் ஓட் பேங்க் உருவாகி இருக்கோ, அதை போல் annamalai வந்த பிறகு அண்ணாமலைக்கு அப்படின்ற ஒரு ஃபேன் பேஸ் வந்து உருவாகிருக்குது.
அது ஓட்டா மாறுமா?
அது தெரியாது, அது வந்து கிரவுண்டில் ஒரு ஃபேன் பேஸ் அவருக்கு உருவாகிருக்கு.
ஏன்னா இப்போ நீங்கள் நாம் தமிழர் எக்ஸாம்பிள் சொன்னீங்கன்னா அவங்க ஒரு 7% ஓட்டை கடக்கிறதுக்கே இத்தனை வருஷம் போராட வேண்டியிருக்கு.
யங்ஸ்டர்ஸ் இல்லை, அதில் ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். நாம் தமிழருக்கும் இவங்களுக்கும் இருக்க வித்தியாசம்னா, நாம் தமிழர் இந்த வெறும் யங்ஸ்டர்ஸை நம்பி மட்டுமே இருக்குது. பிரதான கட்சி ஓட் பேங்க்லேருந்து யாரும் போய் அவங்களுக்கு ஓட்டு போடுறதில்லை. ஆனால் பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ரெண்டு இதுக்கும் எதிராக நாங்கள் வந்து அரசியல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொன்று ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு நம்ம பேசும்போது இது நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் ஜனங்களுக்கு அந்த வித்தியாசம்லாம் தெரியாது. ஆன்டி இன்கம்பன்சி மத்திய அரசுக்கு எதிராகவும் இருக்குது, மாநில அரசுக்கு எதிராகவும் இருக்குது. இந்த 3 வருஷத்தில் எங்களுக்கு வந்து குடும்ப பெண்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோம், குடும்ப தலைவிகளுக்குன்னு 1000 ரூபாய் சொல்லிட்டு தகுதியுள்ள மகளிருக்கு மட்டும்னு சொல்லிட்டாங்க, எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற ஃபீலிங் கிரவுண்டில் இருக்குது. 1000 ரூபாய் இப்போ உரிமை தொகை அப்படின்னு நீங்கள் அழகாக பேர் வச்சுட்டு அதை வந்து நாங்கள் கொடுக்குறதுல நீங்கள் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிக்கிறீங்களா, பவுட்ரு போட்டுக்கிறீங்களான்னு இவங்க கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க அப்படின்ற கோவம் பெண்கள் மத்தியில் கிரவுண்டில் போய் நம்ம கேட்கும்போது எதுக்கு இந்த காசை இவங்க கொடுக்கணும், கொடுத்துட்டு எங்களை ஏன் அப்படி அவமானப்படுத்தணும் அப்படின்றது இருக்குது. முதலமைச்சர் நல்ல எண்ணத்தில் செஞ்சு அதுக்கு ஒரு உரிமை தொகை அப்படின்னு ஒரு பேர் வச்சாலும் கட்சி நிர்வாகிகளுடைய இது போன்ற பேச்சுக்களால் அந்த ஸ்கீமுடைய ஒட்டுமொத்த பர்பஸே அடிபட்டு போய் மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலையை அது ஏற்படுத்து. இந்த எதிர்ப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இந்த எதிர்ப்பெல்லாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டாக கன்வெர்ட் ஆகுது அப்படின்றது நம்ம கிரவுண்டில் அது எலெக்ஷன் போது தான் தெரியும். இந்த பர்சன்டேஜ் கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதை தான் சொன்னால் நான் அன்பிரசிடென்டட் எலெக்ஷன் இது. annamalai தலைமையில் நீங்கள் தனியாக பாஜக இந்த மாதிரி ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு எலெக்ஷனுக்கு வந்திருக்கு. அதிமுக இவ்வளோ ப்ரெஷர் போட்ட பிறகும் பிஜேபியிலேருந்து வெளியில் வந்துருச்சு. வெளில வந்து இப்போ ஸ்ட்ராங்காக அவங்க வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி. என்னென்னா ஜனங்களுக்கு எப்போவுமே அரசுகளை குறை சொல்லி பேசினா அது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இவங்க உங்களை ஏமாத்துறாங்க, அவங்களை ஏமாத்துறான்னு சொன்னால் அது பிடிக்கும். நீ இருக்கும்போது என்ன பண்ணேன்னு திருப்பி கேட்க மாட்டாங்க. இப்போ இவருக்கு இந்த வசதி ஒன்று இருக்குது. நீங்கள் மத்திய அரசையும் தாக்கலாம், மாநில அரசையும் தாக்கி பேசலாம். சமீப காலமாக எடப்பாடியோட பிரச்சாரத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனல் பறக்குது, அது ஜனங்க மத்தியில் ரெசனேட் ஆகுது. அதனால் இன்றைக்கி சிங்கை ராமச்சந்திரனும் நல்லா பேசுகிறார், யங்ஸ்டர், ஐஐடியில் படித்தவர், நல்லா பேசுகிறாரு அப்படின்னும் போது பேச்சு திறமை அப்படின்னு பார்க்கும்போது annamalai க்கும் சிங்கை ராமச்சந்திரனும் நல்லா பேசுகிறாங்க. கணபதி ராஜ்குமார் அவங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்குது.
சோசியல் மீடியா டீமுமே அவங்களுக்கு கொஞ்சம்
இப்போ trb raja இறங்கி திமுகவுக்கு வேலை செய்கிறார். திமுகவோட IT wing Kovai க்கு வந்து சிறப்பு கவனம் கொடுத்து வேலை செய்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் அந்த கேண்டிடேட் பேசுகிறாரா அப்படின்னா கேண்டிடேட்டுக்கு அந்த அளவுக்கு பேச தெரில. கேண்டிடேட் வந்து ஏடிஎம்கேலேருந்து வந்தவர், சமீபத்தில் தான் வந்து சேர்ந்தார், அவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்கன்ற அதிருப்தி கட்சிக்குள்ளே இருக்குது. ஆனால் இது இப்படியெல்லாம் பார்க்க முடியாது. தலைமை ஏதோ காரணங்களால் தான் ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குது. தலைமை யாருக்கு சொல்லுதோ அவங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்றது தான் இரு கட்சிகள்லையுமே, ரெண்டு திராவிட கட்சியிலையுமே அதுதான் ரூல். அதனால் அது வந்து இவங்க எனக்கு பிடிக்காத ஆள் கொடுத்துட்டாங்க வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
அதில் ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போது தலைமை ஒருத்தரை நிறுத்திருச்சு அப்படிங்கிறதுனால எல்லாரும் வேலை பார்த்து தான்ப்பா ஆகணும் அப்படிங்கிறது அது கட்சி கட்டுப்பாடு, அது நீங்கள் சொல்கிறது சரி. ஆனால் அதே நேரத்தில் அதிருப்தியாக இருக்கிறவங்க வேலை பார்க்காம போகிறதுக்கும் அல்லது வந்து ஒரு சுணக்கமான வேலை நடக்கிறதும் எத்தனையோ தொகுதிகளில் எத்தனையோ முறை நடந்திருக்கு, நம்மளே பார்த்துருக்கோம்.
அது நடக்குங்க. அதைத்தான் தலைமை வந்து மானிட்டர் பண்ணி சரி பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து திருநெல்வேலியில் கொஞ்சம் சுணக்கமாக இருக்குது, நயினார் நாகேந்திரன் ரொம்ப வேகமாக போகிறாரு, கூட்டணி கட்சி ராபர்ட் ப்ரூஸை கை விட்டாங்க, திமுக காரங்க வந்து சுணக்கமாக இருக்காங்கன்னு ஒரு தகவல் வரும்போது அனிதா ராதாகிருஷ்ணனையும் கனிமொழியும் உடனே திருநெல்வேலிக்கு அனுப்புகிறாங்க, நீங்கள் போய் திருநெல்வேலி தொகுதியை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கன்னு. இது ஃபீட்பேக் வர வர திமுக அதிமுக எல்லாருமே செய்வாங்க. இப்போ அதிமுகவும் எங்கெல்லாம் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கோ அங்கே கூடுதலாக ப்ரெஷர் போடுறாங்க. எங்கெல்லாம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்குன்னு தெரியுதோ அந்த மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு எடப்பாடி பேசுகிறார். இது எல்லாமே நடக்கும். நான் சொல்கிறது மக்கள் இது எப்படி பார்ப்பாங்க, அதை ஏற்றுப்பாங்களா? இது வந்து இவங்க வேலை, அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. ரிசல்ட் கொடுக்க போகிறது மக்கள் தான். அப்போ அந்த வாக்குச்சாவடிக்கு போகும்போது யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்றத அவன் எப்படி முடிவு பண்ணுவான்? அந்த கடைசி 2 நாளில் இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து அவன் மனசில் யார் நிற்கிறாங்களோ, யாருக்கு போட்டால் இது சரியாக இருக்கும்னு அவனுக்கு தோணுதோ அவங்களுக்கு தான் போட போகிறான். இப்போ வந்து ஒரு 30% ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்திருக்காங்க. 30-35 வயசுக்குள்ளே இருக்கிற முதல் முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடுபவர்கள். அவன் போன முறை சட்டமன்றத்துக்கு போட்டிருந்தான், 21 போட்டிருந்தா கூட அவன் ஃபஸ்ட் டைமாக பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் ஓட்டு போடுறான். 18 வயசு முடிஞ்சு முதல் முதல்ல ஏதோ ஒரு தேர்தல் முதல் முதல்ல ஓட்டு போடுறவங்க. இப்படி ஒரு குரூப் வந்து கிட்டத்தட்ட 30% இருக்குது. அது பரவலாகவே எல்லா தொகுதியிலையுமே. கோயம்புத்தூர்லேயும் இந்த இது இருக்குது. 2 தொகுதி அர்பனில் வருது, Kovai வடக்கு, Kovai தெற்கு. ஸோ இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் annamalai யங்ஸ்டர்ஸே பயங்கரமாக இருக்கிறார். அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் தெரில. இன்னைக்கு வரைக்கும் வாக்கு அரசியலில் பலமான கட்சி, அதே சமயம் நல்லா பேசக்கூடிய கேண்டிடேட் இப்படின்னு பார்க்கும்போது சிங்கை ராமச்சந்திரன் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறார். இது இன்னும் போக போக நெருக்கத்தில் தான் கணபதி ராஜ்குமார் முன்னாடி போவாரா, இல்லை இவங்க 2 பேரையும் தாண்டி annamalai ஜம்ப் பண்ணி போயிடுவாரான்றதுலாம் போக போக தான் தெரியும்.
இப்போ அட்வான்டேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு நோன் கேண்டிடேட், அதே நேரம் வந்து அவர் கட்சிக்கும் வந்து கணிசமான ஒரு வாக்கு வங்கி ஏற்கனவே அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய பலம்.
ஆமாம், அது வந்து மிக முக்கியமான காரணம். ஏன்னா ஏன் சின்னத்துக்காக எல்லா கட்சிக்காரங்களும் அடிச்சுக்கிறாங்க, எனக்கு இந்த சின்னம் தான் வேணும்னு. ஏன்னா சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்றது ஒரு மிகப்பெரிய டாஸ்க்கு. ஸோ உதயசூரியனையும் இல்லை, அதான் சொல்கிறேன், நீங்கள் உதயசூரியனும் இலையும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 60-70 வருஷமாக ரூரல் வரைக்கும் போயிருக்கு.
இல்லை, அப்படி பார்த்தா தாமரையும் தான் வந்து உங்களுக்கு பிரபலமான ஒரு சின்னம்.
நீங்கள் 50 வருஷமாக தாமரை இருக்கா? தாமரை எவ்வளோ வருஷமாக இருக்குது? இப்போ தான் நீங்கள் அதை கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க.
ரீசெண்டாக தான் இருக்கு.
அதுவும் இன்னும் கிராமம் வரைக்கும் சில கிராமங்களுக்கு போய் சேரலை. அந்த கம்பேரிசன் நீங்கள் எடுத்துக்கணும் இல்லையா? அவங்க ஒரு 60 வருஷ கட்சியும் தமிழ்நாட்டில் ஒரு 5 வருஷத்தில் வந்து தாமரை இன்ட்ரடியூஸ் பண்ணி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம், இதுவே பெரிய விஷயன்ற.
ஆனால் அதே நீங்கள் வந்து இல்லை, இப்போ 95 96லேருந்து அங்கே வந்து தாமரையோட ப்ரெசன்ஸ் அந்த பர்டிகுலர் இப்போ கோவைன்னு எடுத்துக்கிட்டா அங்கே அவங்களோட ப்ரெசன்ஸ். இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வந்து 90கள்லேயே அங்கே எம்பியாக இருந்திருக்காரு. ஒரு 4 முறை போட்டியிட்டு 4 முறையும் வந்து இரண்டாம் இடம் வந்த ஒரு வேட்பாளராக சிபிஆர் வந்து ஒரு பலமான ப்ரெசன்ஸ் இருந்தார்.
நீங்கள் அதை யார் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறாங்கன்னு பார்க்கணும். இப்போ காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருக்குது. நீங்கள் பிஜேபி நிலைமை தான் காங்கிரஸுக்கு. காங்கிரஸை தனியாக விட்டால் அவங்க சின்னத்தை எவ்வளோ பேர்ட்ட கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. திமுக தூக்கி சுமக்கும் போது அதுக்கு எவ்வளோ பலம் கிடைக்குதுன்ற ஒரு இது இருக்குல்ல. அப்போ இது வரைக்கும் பாஜகவை இரு திராவிட கட்சிகளும் மாறி மாறி சுமந்துருக்கு. அப்போ அவங்களுக்கு கிடைக்கிற ரீச்சையும் அவங்க தனியாக போய் களத்தில் நிற்கும் போது கிடைக்கிற ரீச்சையும் நம்ம கம்பேர் பண்ண முடியும். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அது இன்னொரு முக்கியமான விஷயம். இப்போ ஒரு 28 வருஷத்துக்கு அப்புறம் முத முத வந்து திமுக நேரடியாக வந்து கோவையில் களமிறங்குறாங்க.
இது வந்து எந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா எதற்காக அவன் இறங்குறாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்து சிபிஐக்கோ சிபிஎம்க்கோ அவங்க வந்து கோவையை கொடுக்காம ஏன் நேரடியாக இறங்குறாங்க? அண்ணாமலைக்கு ஒரு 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 டஃப் கொடுக்கணும், அண்ணாமலையை வந்து தோற்கடித்து அரசியலில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணுங்கிறது தான் அதனுடைய நோக்கமா?
அதுதான் வெளிப்படையாக பார்க்கும்போது அதுதான் நோக்கம். அப்படி பார்க்கும்போது ஏன் நீங்கள் கணபதி ராஜ்குமார் ஒரு கேண்டிடேட் போட்டீங்க, இன்னும் ஸ்ட்ராங்காக, அப்போ அண்ணாமலை தோக்கடிக்கணும் போது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நீங்கள் சின்னம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் தாமரைக்கு எதிராக ரெட்டையில் இருக்குது, தாமரை இருக்குது, இந்த பக்கம் நீங்கள் வந்து சூரியன் இல்லாமல் நீங்கள் கதிர் அருவாலோ சுத்தியலோ இருந்ததுன்னா அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு யோசிங்க. பணபலம் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது, சோஷியல் மீடியா மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அப்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட கேண்டிடேட்டு, மாநில தலைவர், பணபலம் எந்த அளவுக்கு அங்கே வேலை செய்யும் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவருக்குன்னே தனியாக ஒரு IT wing இயங்குது, அவருக்கு மட்டுமே, கட்சி இல்லாமல். அப்போ அவங்க சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் அங்கே கொண்டு போய் கம்யூனிஸ்ட்டுகளை கோத்து விட்டிங்கன்னா கம்யூனிஸ்ட்டுகள் அவங்களுக்கு ஈடு கொடுக்க முடியுமா? அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்க வேணான்றதுனால திமுக நம்மளே அதை நேரடியாக மோதுவோம் அப்படின்னு அந்த இடத்துல இறங்கியிருக்கு.
அப்போ அண்ணாமலைங்கிற ஃபேக்டரை பார்த்து திமுக கொஞ்சம் வந்து அச்சப்படுறாங்களா?
இது நீங்கள் அச்சம்னு எடுத்துக்கூடாதுங்க. போரில் வந்து எங்கெங்கே என்ன வியூகம் வேணுமோ அந்த வியூகத்தை கரெக்டாக எடுக்கணும். நீங்கள் அண்ணாமலைக்கு எதிராக வந்து ஒரு சாதாரண கேண்டிடேட்டை போட்டிங்கன்னா நீங்களே என்ன சொல்லுவீங்க? அண்ணாமலை நிற்கிறாரு, இவங்க பாருங்க ஒரு ரொம்ப சாதாரணமாக கூட்டணி கட்சி கொடுத்துட்டாங்க, அவங்க யாரோ ஒருத்தருக்கு போட்டிருக்காங்க, அப்போ வேணும்னே அவங்க விட்டு கொடுக்குறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அப்போ அண்ணாமலை வந்து ஒரு பொட்டன்ஷியல் வின்னிங் கேண்டிடேட்டாக திமுக பார்க்குறாங்களான்னு கேட்குறேன்.
annamalai ஒரு பொட்டென்ஷியல் உள்ள கேண்டிடேட் தான். இந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கடினம் இன்றைக்கி தேதிக்கு. ஆனால் அவர் வளர்ந்து வந்திருக்க விதம் வந்து அசுர வளர்ச்சி. தமிழ்நாட்டில் பாஜகவை பட்டி தொட்டியெங்கும் கொண்டு போய் சேர்த்துருக்காரு. இன்றைக்கி அவரோட பிரச்சாரத்துலேயும் நான் பார்த்தேன், பிரச்சாரத்துலேயும் அவருடைய உழைப்பு வந்து அசாதாரணமான உழைப்பு. காலையிலேருந்து நைட் வரைக்கும் பிரச்சாரத்தை சுற்றி சுழண்டு எல்லா இடத்துலையும் பேசுகிறாரு. இது வந்து எல்லாரையும் போய் ரீச் ஆகுது, எல்லா இஷ்யூவும் அட்ரஸ் பண்ணுறாரு. அதனால் அண்ணாமலையை நீங்கள் ஒரு சும்மா ஆட்டுக்குட்டி அப்படின்லாம் கிண்டல் பண்ணி தவிர்த்து விட முடியாது. அண்ணாமலை உண்மையிலேயே ஒரு பவர் சென்டர் தான். அவர் வந்து இதில் ஜெயிக்கணுன்றது அவருக்கே ஜெயிப்போன்ற நம்பிக்கை இருக்குமான்னு தெரில. ஒரு நல்ல அட்டம்ப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ஜெயிக்கிறது கஷ்டம்தான், ஆனால் ஒரு டஃப் ஃபைட்டு கொடுப்பாரு அப்படின்றது உறுதி. இதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையுமே லாஜிக்காக பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் திமுக ஜெயிக்கணும் அப்படின்றது தான் நினைக்கிறாங்க, திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்றது தான் ஜென்ரலாக பார்க்கும்போது ஆட்சியில் இருக்கிறோம், ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டு, ஸ்ட்ராங்கான கட்சி. அப்போது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் சண்டை அப்படின்றது. இதுக்கு நடுவில் அண்ணாமலை இருக்கார். நீங்கள் இந்த லாஜிக்கெல்லாம் தாண்டி யங்ஸ்டர்ஸ் எப்படி ஓட்டு போட போகிறான், லாஸ்ட் மினிட்ல இந்த ஈக்குவேஷன்ஸ்லாம் எப்படி மாறப்போகுதுன்னா நமக்கு தெரியாது. ஒருவேளை ஆர்கே நகர் மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிங்க. சிங்கை ராமச்சந்திரன் முதலிடமும் annamalai ரெண்டாவது இடமும் மூணாவது இடத்துக்கு கணபதி ராஜ்குமார் போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அதுவே annamalaiயுடைய வெற்றி தான். அது போகவே போகாது அப்படின்னு நீங்கள் 100% அடிச்சுலாம் சொல்ல முடியாது. ஆர்கே நகரில் திமுக மாதிரி ஒரு மாபெரும் கட்சி டெபாசிட்டே வாங்கலை. அன்னைக்கு வந்து இதே மாதிரி நம்ம பேசும்போது என்ன கணக்கெல்லாம் சொன்னாங்க, ஜெயலலிதா உயிரோடு இல்லை, அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது எதிர்த்து போட்டியிட்ட திமுக கேண்டிடேட் சிம்லா முத்து சோழனே 35,000 40,000 ஓட்டு வித்தியாசம்லாம் தோத்தாங்க, டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. அந்த அம்மாவும் இல்லை, கட்சியும் ரெண்டாக உடஞ்சிருக்கு. அப்போ அந்த ஓட் பேங்க் ரெண்டாக உடஞ்சிரும். திமுக ஏற்கனவே வந்து சின்ன மார்ஜினில் தான் பின்னாடி இருக்குது. அப்போ ஆப்வியஸாக திமுக ஜெயிச்சிரும்னு சொன்னாங்க. இது கேட்கறதுக்கு எவ்வளோ லாஜிக்கலாக இருக்குது. ஆனால் நடந்தது என்ன? திமுக மூணாவது இடம் டெபாசிட் கூட வாங்கலை சென்னையில். அதனால் அரசியலில் எதுவும் நடக்கும் அப்படின்றதுக்கு ஏற்கனவே நம்ம ஆர்கே நகரில் பார்த்துருக்கோம். அதனால் எல்லா கட்சிக்காரர்களுமே கவனமாக இருக்கணும். எதையுமே வந்து டேக் it for கிராண்டடாக எடுத்துக்கூடாது.
இதில் இன்னொரு கேள்வியும் வருது. இப்போ 28 வருஷம் கழித்து முத முத திமுக வந்து நேரடியாக கோவையில் களமிறங்குது. அப்படி இறங்குகின்ற போது ஒரு திமுகவுக்காக 28 வருஷம் போட்டியிடாத ஒரு தொகுதியில் எத்தனையோ தலைவர்கள் அந்த தொகுதியில் திமுகவை உயிர் போட வச்சிருந்திருப்பாங்க, களப்பணியாற்றி இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம நேற்று வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு கணபதி ராஜ்குமார்னு ஒருத்தரை கூப்பிட்டு சீட் கொடுக்குறாங்களே அப்படிங்கிற அதிருப்தி அங்கே இருக்குமா திமுகவினர் மத்தியில்?
அதிருப்தி இல்லை, அதிருப்தி இருக்குங்க. இப்போ இது வந்து கோவைக்கு மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையுமே 2-3 பேர் இருப்பாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு தான் சீட்டு கிடைக்கும், ஒருத்தருடைய ஆதரவாளருக்கு தான் சீட்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் நேரு ஆதரவாளருக்கு சீட்டு கொடுத்தா மகேஷ் ஆதரவாளர் கோச்சிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லா இடங்களையும் நடக்க தான் செய்யும். அதுக்கு தான் தலைமை வந்து தலைமை கிட்ட தான் அந்த லகான் இருக்குது. தலைமை கூப்பிட்டு இதை தான் செய்யணும்னு சொல்லும்போது கட்சிக்காரர்கள் செய்வார்கள். திமுகலையும் அதிமுகலையும் அந்த ஒழுங்கு வந்து இருக்குது. அது வந்து இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதனால் யாரை கேண்டிடேட்டாக போட்டாலும் தலைமை சொல்லுச்சுன்னா அவங்க செய்வாங்க. இப்போ trb raja இங்கேருந்து அனுப்பியிருக்காங்க, அவர் அங்கே உட்காந்து ஒர்க் பண்ணுறாருல ஐடி விங்லேருந்து. ஸோ நீங்கள் பாருங்கள், முந்தானேத்து நான் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுறதுக்கு நாங்கள் வந்து இது பண்ணணும்னு சொல்கிறாரு. உடனே முதலமைச்சர் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சேர்த்துக்கிறோன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் annamalai யங்ஸ்டர்ஸ் எல்லாம் annamalai பக்கம் போகாமல் இருக்கிறது இது ஒரு கவுண்டர்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அவங்க நம்ம கேப்ஸ் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுறாங்களோ அந்த கேப்புக்கெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்ட்ராட்டஜிகளை பண்ணுவாங்க, உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு.
அது ரெஸ்பாண்ட் பண்ணுறது கரெக்ட். அது பண்ணாமலாம் இருக்கக்கூடாது. சரி போனால் போட்டோம் அப்படின்னு நம்ம பாட்டு நம்ம செய்கிற வேலையை செய்வோம். அது நல்ல ஸ்ட்ராட்டஜி இல்லை. இப்படி இருந்தால் தான் அந்த கேமே சுவாரஸ்யமாக இருக்கும்.
மிக்க நன்றி திரு Parthiban. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.